ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாக்ஷா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி என்றும் காஞ்சி மகா பெரியவா குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி கண்டிப்பாக 12 ராசிக்கும் இது முக்கியமான பெயர்ச்சி. 12 ராசி மிஸ் பண்ணாத பெயர்ச்சி. அதாவது சனி பகவானுடைய வக்ரகால கிரக பெயர்ச்சி. எந்த கிரகத்துக்குமே ஈஸ்வர பட்டம் கிடையாது, இவருக்கு மட்டும் தான் சனீஸ்வர பகவான்ங்கிறாங்க. இவர் வந்துட்டா எல்லாருமே ஜாதகனோட எடுத்துட்டு வேகமா போய் பார்ப்பாங்க, நமக்கு எதுவும் யோகத்தை கொடுக்க மாட்டாரா, சனி பகவான் கொடுக்க யார் தடுப்பார்? இப்ப அப்படிப்பட்ட சனி பகவானுடைய கிரக பெயர்ச்சி நவம்பர் மாசம் 28ஆம் தேதி வரை சனி பகவான் வக்ர காலத்துல இருக்கிறார். எப்ப அவர் ஜூலை மாசம் 13ஆம் தேதி வக்ரம் ஆயிட்டார். இருந்தாலும் நவம்பர் மாசம் 28ஆம் தேதிக்குள்ள ஒரு பயங்கரமான ராஜயோகத்தை கொடுக்க போறார். ஏன்னா இதுல ஒரு முக்கியமான விஷயம் நம்ம வச்சிருக்கோம். என்ன விஷயம் தெரியுங்களா? இந்த சனி பகவான் வக்ர காலத்துல சனி பகவான் போகக்கூடிய நட்சத்திரமும் குருவோட சாரத்துல, அதுவும் அவர் மீனராசி தான் இருக்கார், கும்பராசிக்கு வரவே கிடையாது. அதாவது புரட்டாதியத்துல வர்றாரு செப்டம்பர் மாசம் 3ஆம் தேதிக்கு அப்புறம். ஆகஸ்ட் மாசம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த குருவும் சுயசாரத்துல நிக்கிறாங்க. அப்ப ரெண்டு பேருக்குமே குரு சனி யார் ஜாதகத்துல யோகமா இருக்கோ அவங்க எல்லாத்துக்குமே பயங்கரமான ராஜயோகத்தை கொடுக்க போறார். இதான் இதுல முக்கியமான விஷயம். கண்டிப்பா வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. சனி வக்ரகாலம் பல பேருக்கு பல கோடியை கொடுக்கும் நவம்பர் மாசம் 28க்குள்ள. ஏன்னா நம்முடைய குரு சுக்கிரன் ஜோதிட டிவிக்கு நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைப் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது இல்லாம எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். கண்டிப்பா ஃபர்ஸ்ட் வாட்டி சேனலை பார்க்கணும், கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மிதுன ராசி என்பர்களே, பொதுவாக மிதுன ராசி காலபுருஷனுடைய மூன்றாவது ராசி தாங்க இந்த மிதுன ராசி. இதுலயுமே பாருங்க, ஒரு புத்திசாலி குணம் மிதுன ராசியை பொறுத்தவரை அதிகமா இருக்கும். ஒரு விஷயத்த பல வாட்டி நல்லா யோசிச்சு சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய ஒரே ராசி மிதுன ராசி சொல்றாங்க. அறிவுக்கு உகந்த ராசி மிதுன ராசி, அறிவாற்றல் பெற்ற ராசி மிதுன ராசி. யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், எந்த காரியத்தை எப்படி பேசணும், எப்படி சாதிக்கணும்னு சொல்லி பயங்கரமான ஒரு டேலண்டான குணம் பாருங்க மிதுன ராசியை பொறுத்தவரை அதிகமா இருக்கும். நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவன் சொல்லுவாங்களா, அது மாதிரிதான் மிதுனத்துடைய குணம்.
பயங்கரமான ஒரு டேலண்டான குணம் இருக்கும் மிதுனத்தை பொறுத்த. இவங்களுக்கு எந்த வேலையும் நீங்க சொல்லி கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது. பார்த்தவன செய்யக்கூடிய மைண்ட் பவர் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். ஒருத்தரை கவரக்கூடிய குணம் இருக்கும். எது எப்போதுமே சரி சுறுசுறுப்பா ஒரு ஆக்டிவிட்டா இருப்பாங்க. மிதுன ராசிட்டு ஒரு வேலை கொடுத்தா அது சுறுசுறுப்பா வேகமா முடிக்கணுங்கிற சிந்தனை தான் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். கற்பனவாதி, பிரம்மாண்டமா யோசிப்பாங்க. இவங்களுடைய பிளானே பெருசா இருக்கும், சின்னதா யோசிக்கக்கூடிய ஆள் கிடையாது மிதுன ராசிக்காரன். இவங்களுக்கு பாருங்க இந்த அக்கௌண்ட்ஸ் கணக்கு வழக்கெல்லாம் பாருங்க பயங்கரமா போடுவாங்க. சூப்பரா போடக்கூடிய அமைப்பு இவங்கள்ட்ட இருக்கும். படிச்சிருக்கவே மாட்டாங்கன்னா கணக்கு வழக்கு மனக்கணக்கே பயங்கரமா போடுவாங்க. அப்படிப்பட்ட மிதுன ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சனி பகவான் கொடுக்க யார் தடுப்பார், இதுக்கான பலன் தான் சனி பகவானுடைய வக்ரகால கிரக பயிற்சி. நவம்பர் மாசம் 28க்குள்ள இந்த ராஜயோகம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போகுது, அதுக்கான பதிவு தாங்க. தயவு செய்து இது ஒரு பொது பலனா எடுத்துக்கோங்க. ஏன்னா மிதுன ராசியில பிறந்தவங்க சனி பகவான் உங்க ஜாதகத்துல இருந்து என்ன அமைப்புல இருக்காருன்னு பாருங்க. உங்களுக்கு சொல்லுவாங்க, சனி பகவான் நீங்க பிறந்த நேரத்துக்கு நல்லவரா இருக்காரு, கெட்டவரா இருக்காரு, இவர் நல்ல ஒரு யோகத்தை கொடுப்பாரு, இந்த புத்தி வந்தா நல்லா இருக்கும், இந்த திசை வந்தா நல்லா இருக்கும், இந்த சனி தசை வந்தா நல்லா இருக்கும், இல்ல சனி புத்தி வந்தா நல்லா இருக்கும், எதை வச்சு சொல்லுவாங்க? உங்க ஜாதகத்துல பிறந்த நேரத்தை வச்சு லக்ன அடிப்படையில வச்சுதான் சொல்லுவாங்க. ஏன்னா நீங்க இந்த 3 நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க. ஒண்ணு மிருகசீரத்துல பிறந்திருப்பீங்க, அடுத்து திருவாதிரை, அடுத்து புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க. இந்த 3 நட்சத்திரத்துலையும் பாருங்க, நட்சத்திர பிரகாரம் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திசை புத்தி நடக்கும். அது பிறந்த நேரத்தை வச்சு அந்த கிரகம் நல்லா இருந்தா நல்லது நடக்கும், கெட்டதா இருந்தா கெட்டது நடக்கும். ஏன்னா இப்ப சனி பகவானை பத்தி பேசுறோம்னா கண்டிப்பா ஒரு மனிதனுக்கு தொழில காட்டக்கூடிய கிரகம் சனி பகவான் சொல்றாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்முடைய ஆயுளுக்கு காரகர், ஜீவனக்காரகர், அடிமை தொழில், இந்த வேர்வை சிந்தி இரும்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இந்த சனி பகவான் தான். ஒரு மனிதனுக்கு உடம்புல சனி பகவானுடைய கிரகம் கண்டிப்பா நல்லா இருக்கும். நல்லா இருந்தாதான் எந்த வேலையும் பார்க்க முடியும். நம்முடைய கால்களுக்கு அதிபதியே அந்த சனி பகவான் தான். ஒருத்தர் காலில் பிரச்சனை வரதான் சனி பகவான் தான் பார்க்கணும். ஒருத்தர் தொழில பிரச்சனை வரதான் சனி பகவான் தான் பார்க்கணும். இரும்பு சம்பந்தப்பட்ட வேலைலாம் பார்க்கறோம்னா அவனா சனி பகவான் தான். இந்த அழுக்கான இடம் ஃபுல்லாவே சனி பகவான் தான். இதுக்கெல்லாம் அதிபதி சனி பகவான் வர்றார். இப்ப சனி பகவான் எவ்வளவு ஒரு முக்கியமான கிரகம் மட்டும் பாருங்க. ஏன்னா உங்களுக்கு சனி பகவான் பாருங்க, 8ஆம் வீட்டு அதிபதி, 9ஆம் வீட்டு அதிபதி. 8னா என்னென்னங்க இருக்கு? மர்ம ரகசியம் இருக்கு, வெளிநாடு இருக்கு, வெளியூர் இருக்குது, எல்லாமே இந்த 8ஆம் பாகம் தான். நம்முடைய ஆயுள் இருக்குது. அடுத்து 9 உங்களுடைய தந்தை இருக்காரு. எப்படி? தந்தை ஸ்தானம் 9ஆம் பாகம். நம்முடைய ஆன்மீக பாதை, நமக்கு எல்லாமே கேட்காம கிடைக்கிறது நல்ல விஷயங்கள். அதாவது ஒரு பெருசா பிரச்சனை வரும், இந்த இறைவன் ஏதோ ஏதோ ஒரு வகையில அந்த பிரச்சனை டக்குன்னு முடியும் பாருங்க. ஏதாவது 9ஆம் பாவம். ஒரு மனிதனுக்கு லக்னாதி 9ஆம் இடத்துல இருந்தா எப்படிப்பட்ட ஒரு பிரச்சனையும் பேஸ் பண்ணிடுவாங்கன்னு அர்த்தம். அதுக்கு அதிபதி யாருன்னா அந்த சனி பகவான் வர்றாரு. அவர் போய் பாருங்க, உங்களுக்கு 10ஆம் இடத்துல போயிருக்காரு. பொதுவாக சொல்லுவாங்களா, 10ல ஒரு பாவியான கிரகம் இருக்கணும். இப்ப அவர் இருக்கிறார் சனி பகவான். அப்ப சனி பகவான் பொறுத்தவரை உங்களுக்கு நல்லது மட்டும் தான் அவர் செய்யணும், கெட்டதை கொடுக்க கூடாது. ஆக்சுவலா கொடுக்கவே மாட்டாரு, அது அப்பால்பட்ட பிரச்சனை. ஏன்னா அவர் 10ஆம் இடத்துல போய் நிக்கிறதுனால உங்களுக்கு நல்ல ஒரு பலத்தை தான் கொடுப்பாரு. பலவீனத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு.
ஏன்னா சில பேர் பாருங்க, மிதுன ராசிக்கு பொறுத்தவரை எல்லாரும் சொல்லுவாங்க. ஏன்னா இப்ப வந்து புதன் வேற வக்கரமா இருக்கார், ரெண்டாம் இடத்துல வக்கரமா இருக்குன்னா கொஞ்சம் வருமானத்தை பொருளாதாரத்தை கொஞ்சம் தடை பண்ணுவார். இப்ப இந்த நேரத்துல பாருங்க, இந்த டயத்துல பாருங்க, இந்த நவம்பர் மாசம் இதுக்கு முன்னாடி எடுத்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா சொல்லுவாங்க. அதாவது மேக்சிமம் மார்ச் மாசம் எடுத்துங்க, வருமான இன்கம் ஒரு செலவு நிறைய குடும்பத்துல பார்த்திருப்பீங்க, இன்கம் சார்ந்த விஷயத்துல ஒரு தடையை பார்த்திருப்பீங்க, கடன் பிரச்சனை நிறைய பேருக்கு இந்த மார்ச் மாசத்துல இருந்து கொஞ்சம் அதிகமா இருந்திருக்கும். ஏன் ஜனவரி மாசத்துல இருந்து பாருங்க, வேலையிலேயோ உத்தியோகத்திலேயோ வருமானத்திலேயோ கடையில ஒரு பிரச்சனையை கண்டிப்பா சந்திச்சுக்கணும். ஏதாச்சும் ஒரு வழக்குகளை சந்திக்கணும் இருக்கணும். வழக்கு ஏதாச்சும் ஒரு வழக்கு வரலாம், இல்ல லாப வருமானத்துல ஏதாச்சும் ஒரு தடையை கொடுக்கலாம். மிதுனத்துல கண்டிப்பா இந்த விஷயம் நடந்திருக்கும். இது ரெண்டு விஷயத்துல பாருங்க, கொஞ்சம் ஒண்ணு எங்கேயாச்சும் காசு பணத்தை கொடுத்து ஒரு தடையை சந்திச்சிருக்கணும் ஒண்ணு. இல்லைன்னு வச்சுங்களேன், தாய்மாமன் உறவு, கடன் பகை, எதிரி, நோயா எதிரியா பகையா கடனா, இல்ல உங்களுடைய கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தமா, இல்ல அவங்களுக்கு உடல் உபாதையா, இது மாதிரி ஒண்ணு சந்திச்சிருக்கணும். நல்லா பாத்துக்கணும். இந்த தடையை ஒரு சில பேர் கொடுத்திருப்பார். சில பேருக்கு பாருங்க, நிறைய பேருக்கு குழந்தைகளுக்கு ஒரு மருத்துவ செலவுகள், நிறைய செலவுகள், இது மாதிரி ஒரு சில பேர் பண்றாங்க. இல்ல பூர்வீக சொத்துல ஒரு வழக்குகள், எப்படி நம்முடைய பூர்வீக சொத்துல ஒரு மன வருத்தங்கள், தடைகள், அம்மாவுடைய சொத்துலயோ அப்பாவுடைய சொத்துலயோ, இல்ல படிப்பு கல்வியில் ஒரு மந்தமான தன்மைகளோ, இதெல்லாம் கேட்டீங்கன்னா மிதுன ராசிகள் இதுல ஆமான்னு சொல்லுவாங்க. இப்ப சில பேர் அரசாங்க வேலைக்கு எழுதிக்கிட்டு இருப்பாங்க, ஆனா அந்த வேலை அப்படியே தள்ளி தள்ளி போகும். ஒரு எக்ஸாம் பாஸ் பண்ணிருப்பாங்க, நம்ம ஒரு எக்ஸாம் பாஸ் பண்ணா உள்ள போயிடலாம், ஆனா போக முடியல. வெளிநாட்டுல வேலை பார்க்கறாங்க, வெளியூர்ல வேலை பார்க்கறாங்க, ரொம்ப நாளா வேலை பார்க்கறாங்க, அந்த ப்ரொமோஷன் கிடைக்கல. நிறைய பேருக்கு வேலை உத்தியோகமே ஜனவரி மாசம் இல்லாம வீட்டுல எத்தனை பேர் இருக்காங்க கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவாங்க. எனக்கு உள்ள மேலதிகாரி எனக்கு பிரச்சனை கொடுக்குறாங்க அப்படிங்கிற வார்த்தையை நிறைய பேர் சொல்லுவாங்க. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது யாருன்னா மிதுனம் தான். நம்முடைய குரு சுக்கிரன் ஜோதிட டிவில நிறைய ஜாதகம் கொடுத்தது யாருன்னா மிதுன ராசியா இருக்கிறாங்க. அப்ப கண்டிப்பாக பாருங்க, இனிமேல் வரக்கூடிய எதிர்காலம் நல்லா இருக்கு. என்ன காரணம் கேட்டீங்கன்னா, குரு உங்க ராசியில இருக்கிறார். ஏன் சனி வக்ரமான கிரக பயிற்சி உங்களுக்கு நல்லது பண்ணுன்னா ஒரே காரணம் தான். ஜாதகத்துல, அதாவது நீங்க பிறந்த ஜாதகத்துல எல்லாம் எடுத்து பார்த்துக்கு, இது முக்கியமான பாயிண்ட், இதை நோட் பண்ணிக்கங்க. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல குரு பகவான் எப்படி இருக்கார், ஜாதகத்தை நல்லவரா கெட்டவரா மட்டும் பார்த்துக்குங்க. ஏன்னா நீங்க மிதுன ராசியா இருக்கலாம். ஒரு சில பேர் குரு நல்லா யோகாவரா வருவார், ஒரு சில பேருக்கு பாவரா வருவார். யோகமானவரா இருந்தால் அது கண்டிப்பாக எல்லா யோகமான பலனை இப்ப கொடுக்கும். என்ன காரணம்னா, சனி பகவான் குருவோட சாரத்துல போறார். நல்லா பாருங்க, அதாவது செப்டம்பர் மாசம் 3ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவர் போகக்கூடிய நட்சத்திரம். ஏன் அந்த சனி வக்கரமான கிரக பிரிச்சு உங்களுக்கு நல்லது செய்யணும், இது ஒரே காரணம் தான், வேற ஒண்ணும் கிடையாது. அவர் வந்து புரட்டாதி நட்சத்திரத்துல தான் போறார். அதாவது குருவுடைய நட்சத்திரம் அந்த புரட்டாதி நட்சத்திரம் சொல்லுவாங்க, அது ஒண்ணு. அடுத்து பாருங்க, குருவே பாருங்க புனர்பூச நட்சத்திரத்துல போறார், ஆகஸ்ட் மாசம் கரெக்டா 13ஆம் தேதிக்கு அப்புறமே. அப்ப ஜாதகத்துல சனி அந்த குரு பகவான் நல்லா இருந்துட்டா இப்ப எல்லாமே சூப்பரா இருக்கும். முதல் பலன் என்ன சொல்லலாம் தெரியுமா? தொழில்ல பயங்கரமா போகலாம்.
எப்படி தொழில்ல பயங்கரமான லாபத்தை பார்க்கலாம் ஒண்ணு. அடுத்து படிப்பு கல்வியில பெரிய லெவலுக்கு போகலாம் ரெண்டு. படிப்பு கல்வியில பெரிய, ஏன் படிப்பு கல்விக்கு மட்டும் நீங்க அதிகமா ஃபோக்கஸ் பண்றீங்க? சனி பகவானுடைய பார்வை சிறப்பு பார்வை, 10ஆம் பார்வை, நேரா 7ஆம் இடத்த படிப்பு கல்வியை பார்க்கிறார். அடுத்து பாத்தீங்கன்னா அவர் 12ஆம் பாகத்தை பார்த்து அடுத்து 4ஆம் இடத்தை பார்க்கிறார். கண்டிப்பாக வெளிநாட்டுல படிக்கிறவங்க, வெளியூர்ல படிக்கிறவங்க அங்கேயே நிறைய பேருக்கு வேலை கிடைக்கலாம். இது எழுதியே கொடுக்கலாம். நான் சொன்னல, 8ஆம் இடம் வெளிநாடு வெளியூர்ல நிறைய பேருக்கு கண்டிப்பா வேலை உத்தியோகம் அங்கே கிடைக்கலாம். படிக்கிற மாணவர்களும் படிப்பு நல்லா இருக்கும். வேலை இல்லாதவங்க வேலை கண்டிப்பா இப்ப கிடைக்கும். இப்ப எனக்கு ரொம்ப நாள் வீட்டுல இருக்குன்னு சொல்றீங்க பாத்தீங்களா, ஆல்ரெடி கிடைச்சிருக்கணும். இல்லைன்னா இப்ப உங்களுக்கு எப்படி பார்த்தா இந்த ஆகஸ்ட் செப்டம்பருக்குள்ள கண்டிப்பா வந்துடும் வேலை உத்தியோகம். நல்ல வேலையா சூப்பர் வேலையா வரும். எதிர்பார்த்தாலும் நல்ல வேலையா வரும். மெயினா இந்த கட்டிடம் சம்மந்தப்பட்டது, எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்டது, இல்லை மெக்கானிக்கல், இல்லை ஐடி சம்மந்தப்பட்டது விஷயம், இந்த காற்று மூலமாக உள்ள வேலை எல்லாமே நிறைய பேர் கிடைச்சிரும். இது எல்லாமே சூப்பர் அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி பாருங்க, மாணவ படிப்பு கல்வி நல்லா இருக்கும். பொருளாதார வருமானம் குறைய இருக்காது. இப்ப நிறைய பேர் நகை வாங்குவாங்க. என்னங்க இப்படி சொல்றீங்க? கண்டிப்பா நகை வாங்க போறாங்க. இந்த காலகட்டத்துல பொன் பொருள் நகை சேமிப்பு அதிகமா இருக்கும். இந்த வக்ரமான காலத்துல வெளிநாட்டுல ஒரு ப்ரொமோஷன், வேற கண்ட்ரி விட்டே கண்ட்ரி வேலை மாறலாம் நிறைய பேருக்கு. இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனை சரி பண்ணுவார். என்ன காரணம்னா சனி பகவான் அவருடைய 7ஆம் பார்வையாக 4ஆம் இடத்தை பார்க்கறதுனால் அந்த இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, சொத்து பிரச்சனை சரியாகும். ரிசல்ட் கன்ஃபார்மா கொடுப்பார். வீடு, இடம், பூமி பண்றது இல்ல மன போறது எல்லாமே போட்டுக்கலாம் இந்த சனி பகவானோட வக்ரமான காலத்துல. திருமணத்தில் உள்ள தடைகள் நீங்க மனைவிக்கு மருத்துவ செலவு இருக்கு, இல்ல கணவனுக்கு ஒரு மருத்துவ செலவு இருக்கு. இப்ப மருத்துவ செலவு இருக்காது. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். திருமண பேச்சு பேசி நிறைய திருமணத்தை முடிப்பாங்க. நான் சொன்னல 10ஆம் பார்வை சிறப்பு பார்வை, அவர் 7ஆம் இடத்தை பாக்குறதுனால கண்டிப்பா அந்த அனுகூலம் வரும். அதே மாதிரி தொழில நல்ல லாபத்தை கொடுப்பார், இன்க்ரீஸ் பண்ணி கொடுப்பார். தொழில் உத்தியோகத்துல கமிஷன் வியாபாரம், ஷேர் மார்க்கெட்டிங் எல்லாமே சூப்பரா இருக்கும். எந்த ஒரு தடையுமே வராது. நல்ல ஒரு அனுகூலமான ஒரு நேரமாக இந்த மிதுன ராசியை பொறுத்தவரை சூப்பரா இருக்கு. அரசியல் அரசாங்கம் ரெண்டுமே நல்லா இருக்கும். இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, ஷேர் மார்க்கெட்டிங் சூப்பரா இருக்கும். நிறைய பேர் லாட்ரி யோகம் எடுக்கிறவங்க தைரியமா எடுங்க. திடீர்னு அடிக்கும் ஜாதகத்துல. உங்க ஜாதகம் நல்ல நேரம் இருந்தா கண்டிப்பா அடிக்கும். ஏன்னா குருவும் பலமா இருக்கிறார். குருவும் சனியும் சேர்ந்து போறதுனால வெளிநாடு யோகம், திடீர் யோகம்னா அந்த 8ஆம் பாவம் தான். அவர் குருவுடைய நட்சத்திரத்துல போறதுனால கண்டிப்பா லாட்ரி யோகம் அடிக்க அதிகமா வாய்ப்பு இருக்கு. ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்தால் கண்டிப்பா வாய்ப்பு உண்டு. ஏன்னா குருவும் அவர் 7ஆம் இடத்தை பாக்குறாரு, சனி பகவானும் 7ஆம் இடத்தை பாக்குறாரு. கண்டிப்பாக நல்ல ஒரு யோகத்தை கொடுப்பாங்க. இப்ப நட்சத்திர ரீதியாக பாத்தீங்கன்னா முதல் நட்சத்திரம், இதுல என்ன நட்சத்திரம் வரும்? மிருகசீரத்துல பிறந்தவங்க எதுலையுமே தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணம் இருக்கும். இப்ப வீடு வாங்குறதோ, இடம் வாங்குறதோ, பூமி வாங்குறதோ, வெளிநாடு போறதோ, வெளியூர் போறதோ, இது எல்லாமே பண்ணிக்கலாம். இதுக்கு முன்னாடி ரொம்ப ஜனவரி மாசம் ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. ஏன்னா மிருகசீரத்துல பிறந்தவங்க நிறைய பேர் நமக்கு ஜாதகம் கொடுத்தாங்க. இந்த சனி வக்ரமான காலம் பாருங்க, உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பை கொடுக்குறாரு. பூர்வீக சொத்து, பூர்வீகத்துல கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்புகளில ஒரு மாற்றம் பார்க்கறது, தொழில ஒரு மாற்றம் பார்க்கறது எல்லாமே சூப்பரா இருக்கு. நல்ல ஒரு அனுகூலமா இருக்கு. படிப்பு கல்வியும் சரி, வேலையும் சரி, உத்தியோகம் சரி, வருமான இன்கம் சரி, நல்லா இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க எதுலையுமே பிரம்மாண்டமா யோசிப்பாங்க. உங்களுடைய சிந்தனையே பாருங்க, பிரம்மாண்டமா கற்பனை பண்ணக்கூடிய ஒரு ஏதோ சுபகாரியம் பண்ண போறீங்க, இது கன்ஃபார்மா நடக்கும்.
நல்ல காரியம் நல்ல விஷயம் குடும்பத்துல கண்டிப்பா உண்டு. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், வேலை உத்தியோகத்துல ஒரு ப்ரொமோஷன், படிப்பு கல்வியில ஒரு அனுகூலம், வேலை கிடைக்கும் வேலை கிடைக்கும், தொழில் உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். நினைச்ச காரியத்தை கண்டிப்பா சாதிக்கலாம். ஏன்னா உங்களுடைய யோசனை எல்லாமே பெரிய அளவுல சிந்திப்பீங்க. அடுத்து புனர்பூசணத்தில் பிறந்தவங்க எதுலையுமே ஒரு பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரிச்சு போற குணமும் தன்மையான குணமும் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். உங்க அறிவுக்கேற்ற அனுகூலம் இப்ப இருக்குது. இப்ப வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வெளிநாடோ வெளியூரோ படிப்பு கல்வியோ, ஏன்னா ரொம்ப நீங்க கஷ்டப்பட்டுட்டீங்க, ஒரு வருஷமா உங்களுக்கு கஷ்டமா கருது. புனர்பூசணத்தில் இனிமேல் கஷ்டமே வராது. படிப்பு கல்வி நல்லா இருக்கும், வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும், வெளிநாடு யோகம் நல்லா இருக்கும், வெளியூர் யோகம் இருக்கும், நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. மீன நகை கடை வச்சிருக்கவங்க, இந்த கமிஷன் வியாபாரம் பண்றவங்க, வட்டி தொழில் பண்றக்கூடிய நபர்கள், ஷேர் மார்க்கெட் எல்லாமே சூப்பரா இருக்கு. வரக்கூடிய சனி பகவானுடைய வக்ரகால கிரக பயிற்சி மிதுன ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.